கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம், John chapter three verse twenty two. இவைகளுக்கு பின்பு இயேசுவும் அவருடைய சீஷரும் யூதேயா தேசத்திற்கு வந்தார்கள். அங்கே அவர் அவர்களோடே சஞ்சரித்து ஞானஸ்நானம் கொடுத்து வந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமில் உள்ள பஸ்கா பண்டிகை கொண்டாட வருகிறார். அந்த பஸ்கா பண்டிகை கொண்டாடி விட்டு அவர் என்ன பண்றாரு, அங்க தேவாலயத்தில் உள்ள காசு விற்கிறவங்களெல்லாம் வந்து அவர் துரத்தி விட்ட பின்பு அவர் அங்க இருந்து வெளியே வர்றாரு. அப்பொழுதுதான் நிக்கதேமு கூட உட்கார்ந்து அவர் பேசுறார். நிக்கதேமு கூட உட்கார்ந்து அவர் பேசி முடிச்சதுக்கு பின்பாக அவர் அங்கிருந்து கிளம்பி போறார். அதைத்தான் முதலாவது பதம் இவைகளுக்கு பின்பு என்று. என்ன, தன்னுடைய சொந்த பகுதியான கலிலேயாவிலிருந்து எருசலேமுக்கு பஸ்கா பண்டிகை கொண்டாடிவிட்டு தேவாலயத்தை சுத்திகரித்து விட்டு பின்பு இரவிலே நிக்கதேமு என்று சொல்லக்கூடிய ஒரு யூதர்களில் உள்ள ஒரு போதகராகிய இருக்கிற ஒரு யூதர் பேசி முடிச்சிட்டு அவர் அங்கிருந்து கிளம்புறாரு. இப்போ வந்து நீங்க பார்த்தீங்கன்னா எருசலேமும் யூதேயாக்குள்ளதான் இருக்கு. ஆனாலும் நம்முடைய வேத வசனத்துல எருசலேமை யூதேயாவிலிருந்து கொஞ்சம் வேறுபடுத்தி காட்டக்கூடியதாக எருசலேம் என்று அந்த பட்டணத்தை சொன்னாலும் அதற்கு பின்பாக அந்த நாட்டினுடைய பெயரை சொல்லக்கூடியது. இப்போ நாங்கள் இருக்கிற யுனைடெட் கிங்டம்ல சொ இங்கிலாந்துலன்னு சொல்லணும்னா லண்டனிலிருந்து கிளம்பி இங்கிலாந்துக்கு போனார் அப்படிங்கிற மாதிரி. இல்லை நீங்கள் இந்தியாவில் இருக்கிறீங்கன்னா சென்னையிலிருந்து கிளம்பி தமிழ்நாட்டுக்குள் போனார். இல்லை நீங்கள் இலங்கையில் இருந்தீங்கன்னா கொழும்புவை விட்டு இலங்கைக்குள் போனார் என்று சொல்லக்கூடியதாக சொல்லக்கூடிய ஒரு காரியம். இதை நீங்கள் எதற்காக நான் இவ்வளோ தூரம் அதை சொல்கிறேன்னா, வேத வசனத்தில் எப்பயுமே வந்து எருசலேம், யூதேயா, சமாரியா என்கிற ஆர்டர் எப்பயுமே இருக்கும். அப்போஸ்தலர் நடவடிக்கை முதலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் பார்க்கிறோம், எருசலேம், யூதேயா, சமாரியா, உலக முடிவு பரியந்தம். அப்போஸ்தலர் நடவடிக்கை பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல அதே சொல்லுவதை நம்ம காண முடிகிறது. எப்பவுமே வந்து முதல்ல வந்து யூதர்களுக்கு இந்த காரியம் சொல்லப்படுகிறது, அதற்கு பின்பாகத்தான் மற்றவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது என்பதை ஆண்டவருடைய வாழ்க்கையிலே பார்க்க முடிகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய வாழ்க்கையிலே நம்ம காண முடிகிறது. அதற்கு பின்பாக அவர் தன்னுடைய சீஷர்களோடு இந்த நேரத்துல வந்து ஏற்கனவே நம்ம யோவான் ஆறா யோவான் முதல் மூன்று அதிகாரங்கள்ல இது வரைக்கும் பார்த்ததுல அவர் கூட ஆறு சீஷர்கள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதற்கு பின்பாக எத்தனை பேர் சேர்க்கப்பட்டாங்கன்னு தெரியல. பேதுரு, யாக்கோபு, யோவான், அந்திரேயா, பிலிப்பு மற்றும் நத்தானியேல், நத்தானியேல் இந்த ஆறு பேர் அவர்களோட இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப அங்க போய் இருந்து அங்க தங்கி இருந்து அவர் ஞானஸ்தானம் கொடுத்தார் என்று. ஆனா அவர் ஞானஸ்தானம் கொடுக்கல, அவருடைய சீஷர்கள் தான் ஞானஸ்தானம் கொடுத்தாங்கிறத யோவான் நாலாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல நம்ம பார்க்க முடிகிறது. அவர் அவர் சொல்லி அவருடைய சீஷர்கள் கீழ்ப்படிந்து கொடுத்ததுனால அதை அவர் கொடுத்ததா அங்க சொல்லப்படுவதை நம்ம பா காண முடிகிறது. அப்ப இந்த வசனத்தை நம்ம இந்த நாள்ல நம்ம எப்படி அபியாசப்படுத்தி கொள்ள முடியும்? அதாவது நம்மளும் வந்து முதல்ல நம்முடைய சொந்த ஜன பந்துகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய மக்களா இருக்கும்போது ஆண்டவர் அங்கேயும் கிரியை செய்வாரு. அதை மீறி நம்ம மற்றவர்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடியவங்களா. இப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம என்ன பார்க்கிறோம்? அவரும் வந்து முதல்ல எல்லா ஊருக்கு போனாலும் முதல்ல அங்கு உள்ள தேவாலயத்துல போய் அங்க பிரசங்கம் பண்றாரு. அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத போது அவர் வெளியே போய் சொல்றார். நம்ம வந்து ஒரு சில நேரங்கள்ல நம்ம வீடுகளில் உள்ளவங்க யாராவது ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம மனமும் வந்து மனம் உடைஞ்சு போயிடுறோம். ஆனா அப்படி இருக்கக்கூடாது. நம்ம என்னன்னா இங்கேயும் செய்யணும், வெளியேயும் செய்யணும். நம்ம எருசலேம்லையும் சாட்சியா இருக்கணும், யூதேயாவிலையும் சாட்சியா இருக்கணும். உங்க வீட்டிலையும் நீங்க சாட்சியா இருக்கணும், வெளியிலையும் சாட்சியா இருக்கணும். உங்க வீடு, உங்க வேலைத்தளம், உங்களுடைய அலுவலகம், உங்களுடைய பிசினஸ் எல்லாவற்றிலையும் நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு சாட்சியா இருக்கவங்களா இருக்கணும். எங்கேயும் ஞானஸ்தானத்துக்கு ஆட்களை தயார் செய்யக்கூடியதா உங்க வீட்டுல உள்ளவங்களும் ஆண்டவரை மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர்களும் ஞானஸ்தானம் பெற்று தேவனுக்குள்ள வாழணும். வெளியே இருக்கிறவங்களும் அந்த மாதிரி வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்வதற்கு தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, சில குடும்பங்கள்ல தன்னுடைய இனத்தார் ரட்சிக்கப்படாமல் அழுகிற அநேக சகோதரிகளை நான் அறிவேன், சகோதரர்களையும் நான் அறிவேன். ஆண்டவரே, இதோ அவர்கள் எல்லோரும் தன்னுடைய சொந்த எருசலேம் என்று அழைக்கக்கூடிய தங்களுடைய சொந்த இன பந்துகளுக்கு ஒரு சாட்சியாகவும் அவர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவர்களாகவும் உலக முடிவு பரியந்தமும் தங்களுடைய சாட்சியை சொல்லக்கூடிய மக்களாய் இருக்கக்கூடியதான ஒரு தேவ கிருபை இவர்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். அதற்கான எல்லா தேவ தயவும் பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகமும் இவர்களுக்கு உண்டாகட்டும் என்று பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். God bless you. நாளை சந்திப்போம். ஆமேன்.